கர்த்தாவே, மத்தேயு 13:23 படி வசனமாகிய இந்த விதையானது விதைக்கப்படுகிற ஒவ்வொரு நிலங்களிலும் 30ஆகவும் 60ஆகவும் 100ஆகவும் பலன் தரப்போகிறபடியால் ஸ்தோத்திரம். Praise the Lord. இந்த நாளைக்குரிய கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமம் 8:1. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ பார்வோனிடத்தில் போய் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை போகவிடு. ஆராதனை என்பது நாம் தேவாதி தேவனிடத்தில் வைத்திருக்கும் நம்முடைய மிகுதியான அன்பை வெளிப்படுத்தி அவருடைய நாமத்தை போற்றி புகழ்ந்து துதிப்பது என்று சொல்லலாம். வேதத்தில் கர்த்தருடைய தாசர்கள் கர்த்தரை ஆராதித்த விதம் பற்றி நம்முடைய வேதத்தில் அநேக இடங்களில் நாம் காணலாம். சிலர் பலிகளையும் காணிக்கைகளையும் கர்த்தருடைய சமூகத்திற்கு கொண்டு வந்து செலுத்தி கர்த்தரை ஆராதித்தார்கள். ஆபேல் மந்தையின் தலையீட்டை செலுத்தி ஆராதித்தான். ஆபிரகாம், யாக்கோபு போன்ற முற்பிதாக்கள் பலிபீடம் கட்டி ஆராதித்தார்கள். சிலர் தாங்கள் இருக்கிற இடங்களிலேயே பணிந்து குனிந்து தொழுது கொண்டு ஆராதித்தார்கள். தாவீது கீத வாத்தியங்களை நேரடியாக நேர்த்தியாக வாசித்து சங்கீத பாடல்களை துதி பாடல்களாக எழுதி ஆடி பாடி ஆராதித்தார். சாலமோன் ஆலயத்தை கட்டி பலி செலுத்தி தேசத்தையே கூடி வர செய்து ஆராதித்தார். ஒவ்வொருவரும் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி போற்றினார்கள். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் கட்டப்பட்ட சூழ்நிலையிலும் அடிகளோடு காயங்களோடு வலியோடு கர்த்தரை துதித்து பாடி ஆராதித்தார்கள். யாத்திராகமம் 20:24 நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் நம்மை பார்த்தும் சொல்கிறார். நாம் எந்த இடங்களில் இருந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இருந்தாலும் சூழ்நிலைகளை மறந்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி போற்றி ஆராதித்து நம்முடைய அன்பை அவருடைய சமூகத்தில் உண்மையாக வெளிப்படுத்தும் போது நாம் இருக்கிற இடங்களில் சூழ்நிலைகளில் கர்த்தர் நேரடியாக இறங்கி வந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். 430 வருஷம் எகிப்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைகளாக வேலை செய்து கொண்டிருந்தார்கள். கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்ட இஸ்ரவேலர் கர்த்தரை ஆராதிக்க முடியாதபடி கட்டுகளுக்குள், அடிமைத்தனத்திற்குள், நெருக்கத்துக்குள் இருந்தார்கள். கர்த்தருடைய சமூகத்தில் அவர்கள் செலவு செய்ய வேண்டிய சமயங்கள் எல்லாம் பிரயாசப்பட்டு எகிப்தியருக்கு வேலை செய்வதில் வீணானது. கர்த்தர் அதை கண்டார். யாத்திராகமம் 8:1 மோசே மூலம் பார்வோனுக்கு அவர் சொன்ன வார்த்தை, எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை அனுப்பிவிடு என்பதே. வெகு காலமாக தன்னுடைய கட்டுக்குள் வைத்து தனக்காக வேலை செய்யும்படி திட்டமிட்டு ஒடுக்கி அடிமைகளாக வைத்திருந்த பார்வோனால் கர்த்தருக்கு ஆராதனை செய்ய ஜனங்களை போக விடுவது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஏனென்றால் ஜனங்கள் ஆராதிக்கும்படியாக தங்களுடைய நேரத்தை செலவு செய்ய தொடங்குவார்கள் என்றால் ஜனங்களை குறித்த பார்வோனுடைய திட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கப்பட தொடங்கும். பார்வோனுடைய திட்டம் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவது அல்ல, அவர்கள் ஒடுக்கப்படுவது. எனவே கர்த்தர் ஒவ்வொரு வாதைகளையும் எகிப்தியருக்கு அனுமதிக்கும் போதெல்லாம் பார்வோன் இருதயத்தை கடினப்படுத்தினார். மறுபடியும் மறுபடியும் கர்த்தர் எச்சரித்தார். யாத்திராகமம் 4:22-23 மோசே மூலம் பார்வோனிடத்தில், நீ எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை போகவிடு, ஏனென்றால் இஸ்ரவேல் என் சேஷ்ட புத்திரன், நீ போக விடாயாகில் உன் சேஷ்ட புத்திரனை சங்கரிப்பேன் என்றார். கர்த்தருடைய கடைசி வாதையை கண்ட பின்பு பார்வோன் ஜனங்களை போகவிட்டான். நம்முடைய வாழ்க்கையை குறித்து கர்த்தருக்கு ஒரு நோக்கம் உண்டு. ஏசாயா 43:21 அதை நாம் வாசிக்கலாம். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்பது. ஆனால் கர்த்தரை ஆராதிக்க விடாதபடி, அவருடைய நாமத்தை நாம் பிரஸ்தாபப்படுத்த விடாதபடி நம்முடைய நேரங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் பார்வோன் நம்முடைய வாழ்க்கையில் யார்? பாவ கட்டுகளோடு, பொல்லாத அடிமைப்படுத்தும் பாவ பழக்கங்களோடு எகிப்தின் அடிமைத்தனத்திற்குள் இருந்து கொண்டு கர்த்தரை ஆராதிக்க முடியாது. கர்த்தருடைய சித்தம் நாம் முதலில் எகிப்தின் அடிமைத்தனத்தை விட்டு வெளியே வந்து பின்பு ஆராதிக்க வேண்டும் என்பதே. அவருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை உலக காரியங்களுக்கு கொடுக்கும் போதும் நம்மால் அவர் விரும்புகிற முறையில் அவரை நாம் ஆராதிக்க முடியாது. நம்மை அடிமைப்படுத்தும் பார்வோனாகிய பிசாசாகிய பார்வோனின் தலை ஏற்கனவே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் சிலுவையிலே நசுக்கப்பட்டு விட்டது. அவரை நோக்கி பார்ப்பவர்களுக்கு விடுதலை நிச்சயம். எந்த சூழ்நிலையில் இருந்தும் நம்மை இந்த நாளில் விடுவிக்க இயேசு கிறிஸ்து வல்லவராயிருக்கிறார். வேதத்தில் பரிசுத்தவான்களைப் போல கர்த்தரை போற்றி புகழ்ந்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் போது நாம் இருக்கிற இடங்களில் கடந்து வந்து நம்மை இன்றைக்கும் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். ஆமேன். ஜெபிப்போம். ஆராதனையில் பிரியப்படுகிறதான எங்கள் தேவனே, உம்முடைய நாமத்தை எங்கள் சூழ்நிலைகளில் நாங்கள் வாழும் இடங்களில் பிரஸ்தாபப்படுத்த உம்மை ஆராதித்து தொழுது கொள்ள நீர் உம்முடைய கிருபை எங்களுக்கு தரப்போகிறபடியால் ஸ்தோத்திரம். உம்மை ஆராதிக்க கூடாதபடி பாவத்தின் அடிமைத்தனத்துக்குள் இருக்கும் ஒவ்வொருவரையும் உம்முடைய இரத்தத்தினால் இன்று நீர் விடுவிக்க போகிறபடியால் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.